தர்மத்தை நிலைநாட்ட பகவான் கிருஷ்ணரால் நடத்தப்பட்ட போர் தான் மகாபாரத போர். இந்த மகாபாரத போர் எதுக்காக நடந்தது? அந்த அரியணைக்காக நடந்தது, அதாவது தர்மத்திற்காக நடந்தது. மகாபாரத போர் நடந்த இடம் குருஷேத்திரம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அதாவது பாண்டவர்கள் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி இங்கே உள்ள குருஷேத்திரத்தில் உள்ள ஒரு பத்ரகாளி அம்மன் கோவிலில் போயிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு தான் மகாபாரத போருக்கே போவாங்களாம். அது எந்த இடம், இப்போ குருஷேத்திரத்தில் எங்கே இருக்குது, அதை பற்றின வீடியோ தாங்க இது. நான் உங்கள் Saranya, welcome to A. K talks. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். சரி வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். இந்த மகாபாரத போர் வந்து பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடக்குதுங்க. எத்தனை நாள் நடக்குதுன்னா 18 நாள் நடக்குது. தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக இந்த போர் வந்து பகவான் கிருஷ்ணரால் நடத்தப்பட்ட ஒரு போர் தாங்க. இந்த போரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த சைடு பகவான் கிருஷ்ணர் இருக்காரோ அந்த சைடு கண்டிப்பாக வந்து வெற்றி வாகை சூடுங்க. அப்படி இருக்கிறப்ப பாண்டவர்கள் பக்கம்தான் பகவான் கிருஷ்ணர் வந்து இருந்திருக்காரு. இருந்தாலும் இங்கே கௌரவர்கள் பக்கம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பிதாமதர் ஆகிய பீஷ்மர் இருக்காரு, அப்புறம் குரு துரோணர் இருக்காரு, கர்ணன் இருக்காரு, அப்புறம் அஸ்வத்தாமா இருக்காரு. இங்கே வந்து உங்களுக்கு வந்து பலம் அதிகமாக இருக்குங்க. ஆனால் அங்கே பகவான் கிருஷ்ணர் இருந்தார் ஒரே காரணத்துக்காக நமக்கு வந்து பாண்டவர்களோட அணி வந்து வெற்றி வாகை சூடுதுங்க. அதாவது இந்த போருக்கு போகிறதுக்கு முன்னாடி பாண்டவர்கள் பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள ஒரு பத்ரகாளி அம்மனோட கோவிலுக்கு போயிட்டு அவங்க பிரார்த்தனைகளை முன் நிறுத்திட்டு தான் போருக்கு போகிறாங்க. அவங்க வந்து போரில் வெற்றி அடைந்த பிறகு இங்கே உள்ள பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு அவங்க நன்கொடையை என்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுனன் தான் கிட்ட உள்ள குதிரையை வந்து இங்கே உள்ள பத்ரகாளி அம்மன் கோவிலுக்கு நன்கொடையாக கொடுக்குறாரு. அந்த கோவில் இப்போ எங்கே இருக்குது, அந்த கோவிலை பற்றி டீட்டெயில் வந்து பார்க்கலாம் இப்போ வாங்க. இந்த கோவில் குருஷேத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நடு சிட்டிலேருந்து 8 கிலோமீட்டர் வரணும் உங்களுக்கு. அதாவது டெல்லியிலேருந்து பார்த்தீங்கன்னா 160 கிலோமீட்டர் இந்த கோவில் உள்ள இடம். இந்த கோவிலானது பார்த்தீங்கன்னா மகாபாரத போர் நடக்கிறதுக்கு ஒரு முக்கியமாக வந்து சொல்லப்படுது. எதனால்னா பாண்டவர்கள் வந்து அவங்களுடைய முழு பிரார்த்தனையுமே இந்த பத்ரகாளி அம்மன்கிட்ட அவங்க பிரார்த்தனையை முன் வச்சுட்டு தான் போருக்கே போவாங்களாம். அதாவது போரில் வெற்றி வாகை சூடின பிறகு கூட அவங்க வந்து இங்கே நிறைய நன்கொடை கொடுத்துருக்காங்க இந்த கோவிலுக்கு. தேர், குதிரை வகைகள் அந்த மாதிரி நிறையா நன்கொடை கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலுக்கு இன்னொரு சிறப்பும் இருக்குது. என்ன சிறப்புனா, பகவான் கிருஷ்ணரும் பலராமரும் அவங்களுடைய அந்த மொட்டை அடிப்போம்ல, அதை வந்து இங்கே தான் அடிச்சுக்கிட்டதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலுடைய சிறப்பு என்னன்னா, இங்கே உள்ள பத்ரகாளி அம்மன் தான் இந்த கோவிலுடைய சிறப்பு. இவங்க வந்து ஃபஸ்ட்டு எப்படி தோன்றினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்ஷன் அப்படிங்கிற ஒரு அரசர் இருக்கார். அந்த அரசனுடைய மகளா சதிங்கிற பேரில் வந்து இந்த பத்ரகாளி அம்மன் வந்து பிறக்கிறாங்க. இவங்க வந்து சிவபெருமாளை வந்து மணந்துக்கிறாங்க. ஆனால் வந்து தக்ஷன் ஆகிய இவங்க அப்பாவுக்கு வந்து சிவபெருமாளை இவங்க பெண் மணக்கிறது விருப்பம் இல்லாமல் இருக்குது. ஆனால் இவங்க வந்து அந்த தடையை மீறி சிவபெருமாளை வந்து மணந்துக்கிறாங்க. அது அவங்க அப்பாவுக்கு பிடிக்காம போயிடுது. நாளடைவில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சதியும் சிவபெருமாளும் திருமணம் பண்ணிக்கிறாங்க. அப்புறம் தக்ஷன் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு யாகம் மாதிரி நடத்துகிறாரு பிரம்மாக்காக. இந்த யாகத்துக்கு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள தேவர்களும் மற்ற தெய்வங்கள் அனைவரையுமே அந்த தக்ஷன் வந்து அழைக்கிறாரு. ஆனால் தன் மகளாகிய சதியவும் சிவபெருமாளையும் அவரை வந்து அழைக்கல. சதி இருந்தாலும் அழைப்பு இல்லாமல் சிவபெருமானோட அனுமதியோட அவங்க தக்ஷனை பார்க்க போகிறாங்க, அந்த யாகத்துக்கு போகிறாங்க. அங்கே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா சதியை வந்து தக்ஷன் அவமதிச்சிடுறாருங்க. சதியை மட்டும் இல்லை, சிவபெருமாளையும் அவமதித்த பிறகு சதியால் தாங்கிக்க முடியல. அங்கே உள்ள யாக நெருப்பில் காலடி எடுத்து வச்சு தன் வாழ்க்கையை முடித்து கொள்கிறாங்க சதி. இது வந்து சிவபெருமாளுக்கு வந்து தெரிய வருது. சிவபெருமாள் வந்து கடும் கோபம் கொள்கிறாரு. அப்போதைக்கு சிவபெருமாள் வந்து தீயில் கருகிய சதியின் உடலை எடுத்து சிவபெருமான் தாண்டவம் ஆடுறாருங்க. இந்த தாண்டவம் ஆனது வந்து ஆனந்த தாண்டவம் அல்லங்க, அவருடைய கோபத்தையும் இந்த உலக அழிவுக்காகவும் ஆடப்பட்ட தாண்டவம்னு சொல்கிறாங்க. அப்போதைக்கு இதை பார்த்த விஷ்ணு பகவானுக்கு ஒரு பயம் வருது. எங்கே உலகமே அழிந்து விடுமோ அப்படிங்கிற பயம் வருது. விஷ்ணு பகவான் தான் கையில் உள்ள சுதர்சன சக்கரத்தா எடுத்து சதியின் உடலை வந்து 51 பாகமாக வந்து வெட்டுறாருங்க. இப்படி விஷ்ணு பகவான் வந்து சுதர்சன சக்கரத்தால் வெட்டப்பட்ட சதியின் உடல் வந்து 51 பாகங்களாக வந்து பிரிப்பட்டு ஒவ்வொரு இடத்துலையும் இந்தியாவில் விழுதுங்க. அப்படி விழுந்த ஒரு பாகம்தான் இந்த குருஷேத்திரத்தில் உள்ள பத்ரகாளி அம்மன் கோவிலில் உள்ள இடங்க. இந்த கோவிலில் அவங்களுடைய பத்ரகாளி அம்மனுடைய, அதாவது சதியோடைய வலது கணுக்கால் வந்து இந்த இடத்துல விழுந்ததாக நம்பப்படுதுங்க. இந்த கோவில் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் உள்ள 51 சக்தி பீடங்களில் இதுவும் ஒரு சக்தி பீடம்னு சொல்கிறாங்க. அதான் சக்தி பீடம்னா என்ன சொல்கிறாங்கன்னா, சதி வந்து சுதர்சன சக்கரத்தால் துண்டு துண்டாக வெட்டப்பட்ட போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாகமும் ஒவ்வொரு இடத்துல விழுந்துதாங்க. அப்படி பஞ்சாபில் ஒரு இடம் விழுந்திருக்கு, ராஜஸ்தானில் ஒரு இடம் விழுந்திருக்கு. அந்த மாதிரி அந்தந்த இடத்துல ஒவ்வொரு பாகமும் விழுந்துதான். சதி தேவியோட உடல் பாகங்கள் பார்த்தீங்கன்னா கணுக்கால் வந்து இங்கே விழுந்தது. அவங்களுடைய கூந்தல் வந்து பஞ்சாபில் ஏதோ ஒரு இடத்துல விழுந்திருக்கு. அந்த மாதிரி இந்தியா முழுவதுமே அவங்களுடைய பாகங்கள் வந்து உறுப்புகள் வந்து ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து விழுந்திருக்கு. அந்த விழுந்த இடம் அனைத்துமே வந்து சக்தி பீடங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே உள்ள சதி தான் நாளடைவில் வந்து பத்ரகாளியாகவும் சிவபெருமாள் வந்து மகாதேவராகவும் இங்கே வந்து வச்சு மக்கள் வந்து வணங்குறாங்கங்க. இந்த கணுக்கால் விழுந்த இடத்த வந்து இப்போ வந்து இங்கே சிலையாகவே வந்து அந்த கணுக்கால் மாதிரியே வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அங்கே காளி மாதா இருக்காங்க. அந்த காளி மாதாவுக்கு முன்னாடி இந்த சிலையை வானது வந்து அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த காலுக்கும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து தினந்தோறும் பூஜைகள் நடக்குது. இந்த காலுக்கும் மாலைகள்லேருந்து பூலேருந்து பூஜைகள்லேருந்து எல்லாமே வந்து இங்கே செய்கிறாங்க. இங்கே வந்து இன்னொரு சிற்பமும் தாமரை வடிவில் வந்து வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த தாமரை சிற்பத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா குதிரைகள் வந்து அழகாக வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. அதாவது இந்த மகாபாரத போரில் வந்து அர்ஜுனன் வந்து போரில் அவர் வந்து வென்றதுக்கு அடையாளமாக அவருடைய குதிரையை வந்து இங்கே உள்ள கோவிலில் வந்து தானமாக கொடுத்துட்டாராம். அன்றிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்குமே வந்து நமக்கு பக்தர்களாகிய நம்ம வந்து ஏதாவது அந்த கோவிலில் உள்ள பத்ரகாளி அம்மன்ட்ட கோரிக்கை ஏதாவது முன் நிறுத்தி அந்த கோரிக்கை வந்து நமக்கு வந்து நிறைவேறிட்டுனா இப்போவுமே வந்து இந்த மாதிரி குதிரைகள்லாம் வந்து கோவிலுக்கு கொடுக்குறாங்க. குதிரைகளுங்கிறப்ப அப்போதைக்கு அர்ஜுனன் வந்து ஒரிஜினல் குதிரையை கொடுத்தாரு. ஆனால் இப்போ உள்ள மக்கள் வந்து அவங்க வந்து பிரார்த்தனை வந்து அவங்களுக்கு வந்து நிறைவேறிட்டுனா அவங்க வந்து குதிரை வடிவிலான ஒரு பொம்மை மாதிரி செஞ்சு அந்த கோவிலில் வந்து வச்சிடுறாங்கங்க. அதாவது குதிரை மாதிரின்னு சொல்கிறப்ப வந்து களிமண்ணாகவும் இருக்கலாம், அது வந்து தங்கத்தாலையும் இருக்கலாம், சில்வராலையும் இருக்கலாம். அந்த மாதிரி அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குதிரைகளை அழகாக வடிவமைச்சு அவங்க பிரார்த்தனைக்காக அந்த கோவிலை வந்து கொடுத்துட்றாங்க, காணிக்கையாக கொடுத்துட்றாங்க. இந்த கோவிலுக்கு காணிக்கைன்னு பார்த்தீங்கன்னா குதிரைகள் அந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க. அது பொம்மை வகையில் இந்த மாதிரி குதிரைகளை வந்து அவங்கவுங்க சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி அந்த குதிரையை வந்து இந்த கோவிலுக்கு காணிக்கையாக கொடுக்குறாங்க. இன்னொரு சிலையும் அழகாக வடிவமைச்சு வச்சுருக்காங்கங்க. அதாவது தீயில் கருகிய தன்னுடைய மனைவியான சதியின் உடலை எடுத்து சிவபெருமான் வந்து இந்த உலகம் முழுவதும் வலம் வருவாருங்க. தாண்டவம் ஆடிக்கிட்டே வந்து வலம் வருவார். அப்படி இருக்கிறப்ப அந்த இன்சிடென்ட்டையுமே இங்கே வந்து அழகாக சிலையாக சிற்பமாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்கங்க. சதியான பார்வதி தேவியை வந்து சிவபெருமான் வந்து தாங்கி பிடிக்கிற மாதிரி இங்கே வந்து அழகாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இதுக்கு மேலே வந்து இவங்க ரெண்டு பேருக்கும் மேலே வந்து விஷ்ணு பகவான் வந்து சுதர்சன சக்கரத்தை வச்சு நிற்கிற மாதிரி அதையும் அழகாக வந்து செதுக்கி வச்சுருக்காங்க. இந்த சிலை தான் இப்போ கரண்ட்டாக உள்ள குருஷேத்திரத்தில் உள்ள காளி மாதாவுடைய சிலை, அதாவது சதி மாதாவுடைய சிலை. இந்த சிலைக்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா சதி மாதாவுடைய கணுக்காலும் இங்கே வந்து அழகாக வந்து வடிவமைச்சு வச்சுருக்காங்க. இந்த காலுக்கும் பூஜைகள் வந்து நடக்குது. இதுக்கிட்ட வந்து அப்புறம் ரெண்டு சிங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குதிரை, அர்ஜுனன் வந்து போரில் வந்து வென்றதுக்கு அடையாளமாக குதிரையை தான் தானமாக கொடுத்தாராம். அதனால குதிரைகளும் இந்த கோவிலில் வந்து நம்ம அதிகமாக பார்க்கலாம். எப்படின்னா சிலைகளாக அதிகமாக பார்க்கலாம். இந்த கோவிலுக்குன்னு பல சிறப்புகள் சொல்லப்பட்டாலும் இதில் வந்து மெயின் யார் கடவுள்னு பார்த்தீங்கன்னா சதி மாதாவை தான் இங்கே காளி தேவியாக வந்து மக்கள் வந்து வச்சு வழிபடுறாங்க. இந்த மாதா வந்து சதி மாதா வந்து பவர்ஃபுல்லாகவே வந்து அவங்க கருதுறாங்க. அவங்க பிரார்த்தனைகள் அனைத்துமே வந்து இந்த காளி தேவி வந்து நிறைவேற்றுறதாகவும், அவங்க வந்து அவங்க கோரிக்கைகளை நிறைவேறின பிறகு காணிக்கையாக குதிரைகளை சிலைகள் மூலமாக இந்த கோவிலுக்கு தானமாக கொடுக்கறதாகவும் சொல்லப்படுதுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த காளி மாதா வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்குமே இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள். Thank you.